அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இன்ன அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி தஆலா அத்வமுஹா வ இன் கல். அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான செயல் தொடர்ந்து அதை செய்வது, ஒரு நல்ல அமலை தொடர்ந்து செய்வது, அது சிறியதாக குறைவானதாக இருந்தாலும் சரி. அதாவது ஒரு மனிதர் தான் நிறைய அமல்களை செய்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நல்ல நிறைய அமல்களை செய்துவிட்டு பிறகு அதை சுத்தமாக முற்றிலுமாக துறந்து, அதாவது விட்டு விடுவது அல்லாஹ்வுக்கு பிடித்ததல்ல. ஒருவர் குறைவான அமல்களை செய்தால் கூட தொடர்ச்சியாக அதை செய்ய வேண்டும். அது சிறிய அமல்தான், பரவாயில்லை, ஆனால் தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானதான். இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிகிறது, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அமல்கள் நிறைய இருக்க வேண்டும் என்பதை அதிகமாக நேசிப்பதை விட அமல் குறைவாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக அது தொடர்ந்து செய்யப்படுவதை அதிகம் நேசிக்கிறான். உதாரணத்திற்கு ஒருத்தர் கொஞ்ச காலம் அவர் இரவு எல்லாம் தொழுகிறார், அதாவது நீண்ட நேரம் நின்று தொழுகிறார், அதாவது தஹஜ்ஜுடைய இரவு தொழுகை தொழுகிறார். அல்லது ஒருத்தர் கொஞ்ச காலம் நிறைய தர்மங்களை செய்கிறார், அள்ளி அள்ளி கொடுக்கிறார். ஆனால் இரவிலே நீண்ட நேரம் தொழுது கொண்டு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து முற்றிலுமாக அதை விட்டு விடுகிறார், தூங்கிக் கொண்டிருக்கிறார். அல்லது நிறைய தர்மங்களை வாழ் வாரி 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 வழங்கி கொண்டிருந்தவர் திடீரென்று அவர் முழுக்க கஞ்சனாக மாறிவிடுகிறார். இது அல்லாஹ்வுக்கு பிடித்ததல்ல. ஒருத்தர் குறைவாகத்தான் தர்மம் செய்கிறார், ஆனால் எப்போதும் தர்மம் செய்து கொண்டே இருப்பார். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கும். ஒருத்தர் குறைவாக தான் இரவு தொழுகை, ஒருத்தர் எப்போதுமே இரவில் எழுந்தால் இரண்டு ரக்காயத்து தான் தொழுவார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த இரண்டு ரக்காயத்துகளை அவர் தொடர்ந்து எப்போதும் தொழுது கொண்டு போராக இருந்தால் அது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கும். ஆக இதைத்தான் நாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நன்கு பார்க்க முடியும். அதுதான் ரமதானுடைய மாதம். ரமதானுடைய மாதம் வந்தால் தவறாமல் ஐந்து வேளை தொழுவது, சுன்னத்தான தொழுகையை தொழுவது, அமல்களை அதிகம் செய்வது, அதிகம் திக்ருகள் செய்வது, இதையெல்லாம் மக்களில் பலர் செய்வதை நாம் பார்ப்போம். ஆனால் அதே ரமதான் முடிந்து விட்ட பிறகு பள்ளிவாசல் பக்கமே வராதவர்களாக இருப்பவர்களைத்தான் நாம் அதிகம் பார்க்கிறோம். ஆனால் அவர்களே தான் ரமதான் மாதத்தில் அதிகமாக பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். இதை அல்லாஹ் விரும்பவில்லை. ஆனால் ரமதானுடைய மாதம் வந்தாலும் குறைவாகவே ஒருத்தர் அமல் செய்தால், ஆனால் வருடம் முழுக்க ஒருத்தர் அமல் செய்து கொண்டிருக்க அதிலே அவர் சரியாக இருக்கிறார் என்றால் அந்த மாதிரி தொடர்ச்சியாக அமல் செய்பவரை அல்லாஹ் நேசிக்கிறான், அதிகம் நேசிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக நம்முடைய அமல்களிலே அந்த அமல் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஆனால் அது தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஒரு நிபந்தனையாக இருக்கிறது. அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கும் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா இதை ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே நாம் அதிகம் அதிகம் சிறிய அமலாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக, அந்த தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்டவர்களாக நம்மை ஆக்குவானாக.